Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ சுவைமிகு ஒரு முருங்கைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேங்க. பாருங்கள், முருங்கைக்காய் 2, மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தாளிக்கிறதுக்கு சோம்பு, சின்ன வெங்காயங்க. இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், செக்கெண்ணெய். அதில் சோம்பு பொன்னிறமாக வரட்டுங்க, தாளிச்சிக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சுங்க, முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கரிச்சு போயிடும். இந்த அளவு போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. இது நல்லா வெந்து வரட்டும். முருங்கைக்காய் நல்லா வேகட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். தேங்காய் 2 முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு வச்சுக்கிட்டேங்க. இதில் கொஞ்சம் சோம்பு போட்டு நைஸாக அரைச்சி அதில் ஊற்றலாம். முருங்கைக்காய் அரை வேக்காடாக இருக்கிறப்ப தேங்காய் ஊற்றிக்கலாங்க. இதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும் தேங்காயில். இது தண்ணி வற்றி வந்தோன்னே அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் தண்ணி வற்றி வந்துருச்சுங்க. இந்த மசாலாவை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.